வணக்கம் மக்களே, மறுபடியும் உங்களுடன் தொடர்ந்து இணைந்திருப்பது நான் உங்கள் கோமலா. இன்றைய நிகழ்ச்சிக்கு நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். அந்த நிறைவு பகுதியில் வந்துட்டு இன்னொரு ஷேரிங்கோட, லைஃப்ல வந்து யார் யாருக்கு வந்து இப்போ தத்திரையா இருக்க மட்டும் கிடையாது, நடைமுறை வாழ்க்கையில வந்து பார்த்தோம்னாக்கா ஃபில்ட்ரேட் பண்றது அப்படிங்கிறது வந்து தனக்கு பொருந்தாத ஒரு விஷயங்கள்ல கூட எது எல்லாம் தேவை, எது நல்லது கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம காமராஜர் வாழ்க்கையில் அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நான் உங்களோட பகிரணும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா வந்துட்டு இப்போ பேரிடர் காலமாக இருக்குல்ல, மழை காலத்துல வந்து மரங்கள் எல்லாம் விழுந்து கிடக்குது பார்க்குறோம் இல்லையா? அப்போ அந்த மரங்கள்லாம் விழுந்து கிடக்க அதை கிளியர் பண்றது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். இந்த காலத்திலேயே வந்து மிஷின் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா கோடாரி, கத்தி, அரம் இந்த மாதிரிலாம் வச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு காமராஜருடைய லைஃப்ல என்ன ஆச்சுனாக்கா, அந்த பேரிடர் காலத்துல வந்துட்டு சாலையிலையும் அந்த வீதிகள் தோறும், அதாவது அந்த காலத்துல வந்து ஒரு ஸ்ட்ரிக்டா இருந்தது, அரசுக்கு சொந்தமான எந்த மரங்களையும் வந்து யாரையும் வந்து பொதுமக்கள் வந்து கையாடல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த விழுந்துபட்ட அந்த மரங்களை வந்து எப்படி கிளியர் பண்றதுன்னு அப்படின்னு யோசிக்கிறப்ப அப்போ வந்து கூட இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் சொல்றாரு, இதை வந்துட்டு பண்ணோம் அப்படின்னாக்கா வந்துட்டு அரசாங்கத்துக்கு வந்து நிறைய பொருட்சேதம் ஏற்படும். ரெண்டாவது வந்துட்டு இது ரொம்ப நீண்ட நாள் ஆகும், அதனால வந்து உடனே இதை வந்து கிளியர் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அப்ப இதுக்கு என்ன டிசிஷன் எடுக்கலாம் அப்படின்னு கேட்கிறப்போ காமராஜர் என்ன சொல்றாருன்னா, எந்தெந்த பகுதிகளில் வந்து யார் யாருக்கு சொந்தமான இடங்கள்ல வந்து இந்த மரங்கள் விழுந்து கிடக்கிறதோ அதை அவங்கவுங்களே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு அந்த மக்கள் வந்து அந்த அறிக்கையை வந்து ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்டு உடனடியாக வந்து அந்த சாலைகள்லாம் வந்து கிளியர் ஆகுது. ரெண்டாவது வருஷம் அரசுக்கு வந்து எந்த விதமான நஷ்டமும் அதெல்லாம் வந்து பொருட்சேதம் வந்து ஏற்படலை அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இதை வந்து கேட்குறாரு, உடனடியாக உங்களால் எப்படி இந்த டிசிஷனை எடுக்க முடியுது அப்படின்னு வந்து அந்த அசிஸ்டன்ட் கேட்குறப்ப அவர் சொல்றாரு, என் நண்பரோட வந்து அவர் தலைமையேற்று நடத்த ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வந்து நான் போயிருந்தேன். அப்போ வந்து அவர் சொல்வாரு, ஒரு மன்னர் வந்து ரொம்ப பஞ்சத்துல இருக்காரு. பஞ்சத்துல இருக்கிறப்ப வந்து கடவுள்கிட்ட முறையிடுறப்ப அந்த இரவு ராப்பொழுதே வந்து கடவுள் வந்து தானியங்கள் வந்து அப்படியே மலைமலையா வந்து வீதிகள் தோறும் சாலை அந்த பகுதி ஃபுல்லா நிறைச்சி வச்சுட்டாரு. அரசருக்கு வந்து அதை பத்திரப்படுத்தி வைக்கிறதுக்கு கூட வந்து இடம் இல்லாம போனதுனால அவர் என்ன பண்ணாரு, யார் யாருடைய இடங்கள்லாம் வந்து அந்த தானியங்கள் குவிஞ்சு கிடக்குதோ அதை அவங்கவுங்க வந்து எடுத்துக்கலாம், இதுல வந்து அரசு வந்து எந்த குறுக்கீடும் செய்யாது அப்படின்னு அந்த அறிக்கையை கொடுக்குறாரு. அதுதான் வந்து எனக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால வந்து அனுபவங்கள் எங்க எப்ப வேணாலும் கிடைக்கும். அதை வந்து எந்த இடத்துல பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு இன்சிடென்ட்டு. அதனால வந்துட்டு நம்ம இப்போ கூட நிறைய பேர் பார்ப்போம், பேசிக்கிட்டு அவங்க எதுவுமே புரியாத ஒரு சூழல்ல இருப்பாங்க. அந்த நேரத்துல வந்து யாராவது ஒரு வார்த்தையை சொல்றப்ப எனக்கு இப்போ ஐடியா வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அதனால வந்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில இணைந்திருங்கள், கேளுங்கள் கேளுங்கள், கேட்டுக்கிட்டே இருங்கள். கவிநிலவு எஃப்எம் இன்றைய நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. நான் உங்கள் கோமலா. பாய் பாய்.